ஈரானிய போராட்டக்காரர்கள் தொடர்பில் கமேனியின் அறிவிப்பால் பரபரப்பு. ஈரானில் அரசாங்க எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை மகிழ்விக்க முயற்சிக்கும் ஒரு பிரச்சனையாளர்களின் குழு என்று ஈரானின் உச்ச தலைவர் ஆயத்துல்லா அலி கமேனி குறிப்பிட்டுள்ளார். லட்சக்கணக்கான கௌரவ மக்களின் இரத்தத்தால் இஸ்லாமிய குடியரசு ஆட்சிக்கு வந்தது என்பதை அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் அதனை மறுப்பவர்களின் முன்னிலையில் அவரது அரசாங்கம் பின்வாங்க தயாராக இல்லை என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். அதிகரித்து வரும் வாழ்க்கை செலவு உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்காக தொடங்கிய ஈரானில் அரசாங்க எதிர்ப்பு போராட்டங்கள் இன்று 13வது நாளாக தொடர்ந்து வருகின்றன. மேலும் போராட்டங்களின் போது 48 போராட்டக்காரர்கள் மற்றும் 13 பாதுகாப்பு பணியாளர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். நாட்டில் இணைய இணைப்புகள் நிறுத்தப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்களும் செய்தி வெளியிட்டுள்ளன. இதற்கிடையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஈரானில் நிலைமையை கண்காணித்து வருவதாக குறிப்பிட்டிருக்கின்றார்.